ஒரு சகோதரி அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அவருடைய கணவர், அவருடைய லிவர் பாதிக்கப்பட்டு விட்டார், கல்லீரல் பாதிக்கப்பட்டு செயலற்று போய்விட்டார். ஒரு சமயம் அது சீரியஸ் ஆகி ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. டாக்டர் சொன்னாங்க, முழுவதும் பாதிக்கப்பட்டு விட்டார், உங்களுடைய கணவர் கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, இதுக்கு மேலே காப்பாற்ற முடியாது, கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் காப்பாற்ற முடியும்னு சொல்லி இருந்தாங்க, அதுக்கு வழி இல்லை. இப்போ சீரியஸ் ஆகி டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி அவர் பிழைக்கிறது கஷ்டம், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க, பார்க்கணுன்னா கடைசியாக ஒரு முறை வந்து உயிரோடு இருக்கும்போது பார்த்துட்டு போகட்டும் என்று. அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியெல்லாம் வந்து பார்த்தாங்க. அவர் சீரியஸாக மரணப்படுக்கையில் இருக்கிறார். ஒரு நாள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு போயிட்டாங்க. தனித்து ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. அவருடைய கணவர் ஐசி யூனிட்டில் உள்ளே வச்சிருக்கிறாங்க, எல்லாம் டியூப்பெல்லாம் மாட்டி வச்சிருக்குது. மூச்சு விட கஷ்டம், எந்த நேரத்தில் மரணம் இருக்கலாம். இந்த சகோதரி பாருங்க, அந்த ரூமுக்கு வெளியில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்போ டக்குன்னு ஒரு வேத வசனம், ஆவியானவருடைய மைண்டில் ஒரு வசனத்தை அவர் மைண்டில் போட்டார். அதை எடுத்து வாசித்தாங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தருடைய ஆவியானவர் சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது ஆவியானவருக்கு ஒரு வல்லமை உண்டு, சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிற ஒரு வல்லமை. மரித்து போன இயேசுடைய சரீரத்தை உயிர்ப்பித்தவர் பரிசுத்த ஆவியானவர். அதே மாதிரி மரித்து போனவனுடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லமை ஆவியானவருக்கு உண்டு. அந்த வேத வசனம் அவ்வளவுதான். பரிசுத்த ஆவியானவர் பேசினார். அந்த வசனத்தை பிடித்து கொண்டார்கள். நேர ரூமுக்குள்ள போனாங்க. கணவருடைய நெஞ்சில கை வைத்தாங்க. ஆவியானவர் என் கணவருடைய உறுப்பை உயிர்ப்பிக்க முடியும், மரித்து போன லிவரை உயிர்ப்பிக்க முடியும். ஆவியானவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் மரித்து போன சரீரத்தை உயிர்ப்பிக்க முடியும். என் கணவருடைய மரித்து போன லிவரை ஆவியானவரை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும் சொல்லி ஜெபிச்சாங்க. சில மணி நேரம் அந்த இரவெல்லாம் அப்பப்போ போய் கை வைப்பாங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்பாங்க. ஆவியானவரை இறங்கும், என் கணவருடைய மரித்து போன லிவரை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும், நீர் உயிர்ப்பிக்கிற வல்லமை உள்ளவர் என்று ஆவியானவரை உயிர்ப்பியும் என்ற அந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்பாங்க.
இரவெல்லாம் பல மணி நேரம் அப்பப்போ போய் ஜெபிச்சுட்டு வந்தாங்க. காலையில் பார்த்தா டாக்டர்ஸ் ஓடி வந்தாங்க. வெளியில் டயர்டாக இருந்தவங்கள உள்ளே வந்து பாருங்க, கணவர் வந்து பாருங்கன்னு. அவர் போனால் எழும்பி உட்கார்ந்துருக்கிறார். சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கிறார். டாக்டர்ஸ் மூளை குழம்பிட்டாங்க, என்ன ஆச்சு, செத்து போயிடுவான்னு பார்த்தா உயிரோடு உட்கார்ந்துருக்கிறாரு, சாப்பாடு கொடுங்க. எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த கல்லீரல் புதுசாய் மாறிவிட்டாரு, உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது. அவருடைய ஜெபம், கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை இறங்கி உயிர்ப்பித்து விட்டது. அவங்க சொன்னாங்க, இப்பவும் பாருங்க கணவர் உயிரோடு இருக்கிறார். மருத்துவர்கள் சொன்னாங்க மரிச்சு விடுவார் என்று. ஆவியானவர் இறங்கினார், மரித்து போன உறுப்பை உயிர்ப்பித்தார். இன்றைக்கு சிறுநீரகம் செத்து போச்சுன்னு சொல்றாங்களா? உங்களுடைய கர்ப்பப்பை செத்து போச்சுன்னு சொல்றாங்களா? உங்க நரம்பு மண்டலம் செயலற்று போச்சுன்னு சொல்றாங்களா? எலும்பு பாதிக்கப்பட்டுட்டு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்களா? உங்களுடைய கண்ணில் இனி பார்வை வராது, நரம்பு பாதிச்சு மரித்து விட்டதுன்னு சொல்றாங்களா? ஆவியானவர் இறங்கினால் மரித்து போன உயிர் உறுப்பு உயிர் பெறும். ஆவியானவருக்கு அந்த வல்லமை உண்டு, உயிர்ப்பிக்கிற வல்லமை. ஆவியானவர் எங்கோங்க விடுதலை உண்டு. இன்றைக்கு அந்த ஆவியானவருடைய பிரசன்னம் இந்த இடத்தை நிரப்பி இருக்கிறது. அந்த ஆவியானவருடைய வல்லமை இந்த இடத்தை நிரப்பி இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு மெய்யான விடுதலை உண்டு மகனே, உனக்கு மெய்யான விடுதலை உண்டு மகளே. இது உனக்கு ஒரு விடுதலையின் நாள், இது உனக்கு ஒரு விடுதலையின் நேரம். நீ என் சமூகத்தை தேடி வந்தபடியால் உனக்கு ஒரு விடுதலை, பாவத்தின் கட்டுகள் இருந்த விடுதலை, வியாதியின் வல்லமையில் இருந்த விடுதலை, பயத்தில் இருந்து ஒரு விடுதலை, மரித்து போன உறுப்பை உயிர்ப்பிக்கிற ஒரு வல்லமையினாலே மரண கட்டுகள் இருந்த ஒரு விடுதலை, கடன் பிரச்சனையில் இருந்த ஒரு விடுதலை, உன்னை பயப்படுத்துகிற அடிமைப்படுத்துகிற காரியம் எதுவாயிருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலை கொடுக்க உயிர்த்தெழுந்த இயேசு நமத்திலே பிரசன்னமாயிருக்கிறார். ஆவியானவர் நமத்திலே பிரசன்னமாயிருக்கிறார். இதுதான் நீங்கள் விடுதலை பெறுகிற நேரம். நாம் ஜெபிக்கும்படி எழுந்திருப்போம். யாவரும் ஜெபம் பண்ண எழுந்து நிற்போம். விடுதலை பெற்றுக் கொள்ளுகிற நேரம் இது. யாவரும் எழுந்து நிற்போம். தேவ சமூகத்தில் விடுதலைக்காக ஜெபிக்க போகிறோம். விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பதற்கு இங்கே பிரசன்னமாக இருக்கிறார். யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? உள்ளத்திலே கேள்விகளோடு வந்தீர்களே, கேள்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, என்னால் இதை விட முடியவில்லையே, யார் விடுதலை தருவார்கள்? என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே, யார் விடுதலை தருவார்கள்? இந்த பயம் என்னை வாட்டுகிறது, யார் விடுதலை தருவார்கள்? என் சரீர வியாதியினாலே பாதிக்கப்பட்டு என்னால் வேதனையோடு துக்கத்தோடு கூட வாழ முடியாத கஷ்டத்தில் இருக்கிறேனே, யார் விடுதலை தருவார்கள்? கடன்காரர்கள் நெருக்குகிறார்கள், தேவைகள் நெருக்குகிறது, பயம் என்னை ஆட்கொள்ளுகிறது, யார் விடுதலை தருவார்கள்? கலக்கத்தோடு வந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இன்றைக்கு நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இது உங்களுக்கு ஒரு விடுதலையின் நாள், ஒரு விடுதலையின் நேரம். விடுதலை பெற்றுக்கொள்ளத்தான் ஆண்டவர் இங்கே உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். உங்களுடைய விடுதலைக்காக சிலுவையிலே தன் ரத்தத்தை சிந்தினார். அவர் கல்வாரி சிலுவையிலே உங்களுடைய பாவங்கள் சாபங்களை சுமந்து முடித்தார். உங்களுடைய விடுதலைக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும், சாபத்தினுடைய கட்டுகளை அறுக்கும். அது ஒரு விடுதலை கொண்டு வரும். பயத்திலிருந்து விடுதலை, பலவீனத்திலிருந்து விடுதலை, குழப்பத்திலிருந்து விடுதலை, உங்களை வேதனைப்படுத்துகிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பதற்காக சிலுவையிலே மரித்து உயிரோடு கூட எழுந்தார். இப்பொழுது ஆவியானவர் நமத்திலே பிரசன்னமாக இருக்கிறார். ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அப்படியே கண்களை மூடி ஒவ்வொரு விடுதலைக்காக ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் வழி நடத்துகிறபடி விடுதலைக்காக ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். உங்களுடைய கண்களை மூடி இயேசுவை நோக்கி பாருங்கள். பாவத்திலிருந்து விடுதலை, முதலாவது பாவத்திலிருந்து விடுதலை, பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை, அடிமைப்படுத்துகிற பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை. என்னால் இந்த பாவத்தை விட முடியவில்லை, மதுபானத்தை விட முடியவில்லை, போதை வஸ்துகளை விட முடியவில்லை, கண்களின் இச்சைகளின் அடிமைப்படுத்துகிறது, ரகசிய பாவங்கள் அடிமைப்படுத்துகிறது, என்னால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை, பாவம் என்று தெரிந்தாலும் விட முடியவில்லையே, இந்த பாவம் என்னை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி சமாதானத்தை கெடுக்கிறது, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்காய் முதலாவது ஜெபிக்க போகிறோம். முதலாவது இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை உங்களுக்குள்ள இறங்கி பாவ கட்டுகளை அறுத்து விடுதலை கொடுக்க போகிறது. ஐயா, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை. என் சமாதானத்தை அது கெடுக்கிறது, என் பரிசுத்தத்தை அது கெடுக்கிறது, என் சந்தோஷத்தை அது கெடுக்கிறது. ஐயோ, இந்த பாவம் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது, வெளியில சொல்ல முடியவில்லை, யாரிடத்திலும் அதை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை, என்னை இந்த பாவம் தொடர்ந்து வருகிறது, எனக்கு ஒரு விடுதலை வேண்டுமே என்று சொல்லுகிறவர்களுக்காய் முதலாவது ஜெபிக்க போகிறோம். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி கண்களை மூடி அடுத்தவர்களை பார்க்காதங்க, வலது கரத்தை உயர்த்தி எனக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை வேண்டும், இந்த பாவத்தில் இருந்து, பாவ பழக்கத்தில் இருந்து, பாவ போராட்டத்தில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்கிறவர்கள் வலதுகரம் உயர்த்தி கண்களை மூடி இயேசுவை நோக்கி ஜெபிக்க போகிறோம். அவருடைய ரத்தத்தின் வல்லமை இறங்க போகிறது. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை முதலாவது உங்கள் மேல இறங்க போகிறது.
இப்பொழுது இப்பொழுது இறங்க போகிறது. ஆவியானவர் பலமாய் உங்கள் மேல இறங்கி கட்டுகளை அறுக்க போகிறார். பாவ கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. பாவ சுபாவங்கள் மாற போகிறது. இதோ ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. தகப்பனே, தகப்பனே, கரமுயர்த்தி நிற்கிற இந்த பிள்ளைகளை பாரும். இயேசுவே, விடுதலை வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேண்டும். இந்த மதுபானத்தில் இருந்து, போதை வஸ்துகளில் இருந்து, ரகசிய பாவத்தில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இவர்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினீரே, மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. இவர்கள் மீது உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால் விடுதலை உண்டாவதாக. பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாவத்தின் வல்லமைகள் இப்பொழுது முறிக்கப்படட்டும். இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை இந்த மகனுக்குள் இறங்குவதாக, இந்த மகளுக்குள் இறங்குவதாக. கட்டுகள் அறுக்கப்படுவதாக. பாவ போராட்டங்கள் இன்றைக்கு விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினாலே பாவ கட்டுகள் தெரிபட்டு போவதாக. விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. ஆண்டவருடைய வல்லமை இறங்கி விடுதலை செய்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.